Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பர் அண்ட் டேஸ்டியாக ஃபஜ்ஜியாக மேலே உள்ள கிரிங்கிள் டாப்ஸோட கோதுமை மாவு வச்சு வீட் பிரவுனி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ஸ்டெப்ஸை மட்டும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் வீட்லேயும் அருமையான brownie recipe ரெடி ஆயிரும். இது குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த ப்ரௌனி செய்யலாம் எப்படின்னு பார்க்கலாமா? பின்னாடியெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. சைட்லலாம் பாருங்கள், நல்லா ஃபஜ்ஜியாக இருக்கும். ஸோ வந்து கோதுமை மாவு தொண்ணூறு கிராம் எடுத்துக்கிட்டேன். முக்கால் கப்பு கோதுமை மாவை நல்லா ஜன்னி வச்சு இது மாதிரி ஜலிச்சிக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து கோதுமை மாவு ஜலிச்சிட்ட பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்சு சால்ட் அதையும் சேர்த்துட்டு இதையும் ஜலிச்சிக்கிறலாம். அதோட கொக்கோ பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் கொக்கோ பவுடர் நல்லா வந்து ஹிப்டு ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. நிறைய சாப்பில் டீஸ்பூனில் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதையும் நல்லா ஜலிச்சிக்கிறலாம். கொக்கோ பவுடர் போடணும்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதோட ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஓரமாக. அதோட வந்து நான் இன்றைக்கி வந்து ரெண்டு வகையான டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டும் எடுத்திருக்கேன், அதோட மில்க் சாக்லேட்டும் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டும் சேர்த்து நூற்றம்பத்தஞ்சு கிராம் இருந்துச்சு. அதை டபுள் பாயிலிங் மெத்தடில் நான் வந்து இது மாதிரி மெல்ட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி நல்லா கீழே கொதிச்சிட்ட பின்னாடி நான் கிண்ணத்தை எடுத்து வச்சுட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா சாக்லேட் நல்லா மெல்ட் ஆயிரும். நான் இன்றைக்கி ஏன் மில்க் காம்பவுண்ட் சாக்லேட்டும் போட்டிருக்கேன்னா ரொம்ப ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதனால தான் மில்க் சாக்லேட் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா முழுமையாகவே டார்க் காம்பவுண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். வேணால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது மாதிரி நல்லா கலந்து விட்டோன்னா நம்மளுக்கு நல்லா வந்து அப்படியே சில்கி ஃப்ளோ மாதிரி அப்படியே வரும், நல்லா மெல்ட் ஆகிட்டு வந்துடும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே அந்த தண்ணியோட நல்லா சூடான தண்ணியிலேயே நல்லா மெல்ட் ஆயிரும். ஸோ இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும். அதோட ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால், அதோட கால் கப்பு வந்து என்னென்னா நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயில், அதோட கால் கப்பு வந்து சுகரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகரை அரைச்சி சேர்க்கணும் தேவையில்லை, அப்படியே முழுமையாக சேர்த்து போட்டுக்கிட்டேன். அதோட நம்ம இதை ஆற வச்சிடலாம்ல. ஆற வச்சுட்ட பின்னாடி இது மாதிரி ஃப்ளோயி கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுவும் இந்த பாலோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த பாலோடு சேர்த்துட்டு இந்த சாக்லேட்டு மிக்சரையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த லிக்விட் இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா சேர்த்து கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோடு நம்ம ஜலிச்சு வச்சுருந்தோம் இல்லையா கோதுமை மாவு, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வந்து விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஓவராக மிக்ஸ் பண்ணணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நல்லாவே இது தாராளமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம முட்டை எதுவுமே சேர்க்கலை, பட்டரும் சேர்க்கலை. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும் டேஸ்ட்டு. நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு இதோட அருமை தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து இது மாதிரி ஸ்கொயர் டின் இருந்துச்சு. இதோட வந்து நான் ஈகோ பேக் பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சு இதை நான் வந்து நல்லா லைன் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த பேட்டரை வந்து நம்ம போட்டுக்கிறலாம். இப்போ நம்ம இந்த பேட்டரை நல்லா ஊற்றிடலாம். அப்படி உங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி பேக்கிங் பேப்பர் இல்லைன்னா வந்து ஏ ஃபோர் ஷீட் இருக்கும் இல்லையா, அதில் நல்லா எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம எண்ணெய்லாம் தடவ தேவையில்லை. இந்த ஈகோ பேக் பேப்பரில் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். ஸோ வந்து இது நல்லாயிருக்கும். இப்போ இந்த வந்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு இது மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கிறலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கார்னிஷ் பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாமா? அதோட வந்து சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சுன்னா சாக்கோ சிப்ஸ் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்து நான் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் போட்டுட்டு அதோட வால்நட்டையும் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி உடச்சி உடச்சி சேர்த்துட்டு இந்த ஃபஜ்ஜியான ப்ரௌனி சாப்பிடவோன்னா இந்த சாக்கோ சிப்ஸு அது மட்டும் இல்லாமல் இந்த வால்நட்டுலாம் வாயில் வரவுனா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு இது தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து மைதா மாவு சேர்க்கலை, ஒன்லி வீட் ஃப்ளார் தான். ஸோ வந்து இது கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அதோட ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு இது மாதிரி மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதமான சூடில் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த ட்ரேவை உள்ளே வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தை திறந்து பார்த்தீங்கன்னா எம்மியான வீட் ப்ரௌனி ரெடி ஆயிரும். ஒரு டூத்பிக் வச்சு நல்லா பிக் பண்ணி பாருங்கள். அதோட இதை நல்லா ஆற விட்ட பின்னாடி இதை வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா முழுமையாக ஆறட்டும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுருங்க. ஆறிட்ட பின்னாடி உங்களுக்கு என்ன எப்படி எந்த விதமாக கட் பண்ணணும்னு தோணுதோ, சின்ன சைஸ் பீஸாக இருந்தாலும் சரி பெரிய பீசஸாக இருந்தாலும் சரி, இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இது மாதிரி நைன் பீசஸ் கட் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த எல்லா நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒட்டாமல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.